அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் writerseelan. நாம் கேட்டுக்கொண்டிருப்பது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் 37, ஸ்ரீ வல்லபனின் எழுச்சி. சோழ பேரரசின் புகழ்மேகங்களை முட்டி நின்ற அந்த பொற்காலம் ஒரு பெரும் புயலுக்கு முந்தைய அமைதியை தழுவியிருந்தது. வடக்கே ராஷ்டிரகூடர்களின் தற்காலிக வெற்றியைத் தொடர்ந்து மேலும் அவர்கள் சோழ எல்லைக்குள் ஊடுருவி விடாமல் தடுக்க சோழப் படைகளின் பெரும் பகுதி ராஜாதித்தர் தலைமையிலும் அரிஞ்சயர் தலைமையிலும் நிலை கொண்டிருந்தது. சோழ தேசத்தின் எல்லைகள் பராந்தகரின் துவக்க காலத்தில் விரிவடைந்திருந்தாலும் இறுதி காலத்தில் சுருங்க ஆரம்பித்திருந்தது. மிக முக்கியமாக அதன் தலை போன்ற வடவெல்லையில் ராஷ்டிரகூடரும் பாதம் போன்ற தென்பாண்டி நாட்டில் மாறன் சடையன் என்று பட்டம் சூடிய ஸ்ரீ வல்லப பாண்டியனும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை வழங்கிக் கொண்டிருந்தனர். தமிழகத்தின் தென்கோடியில் அலைகள் மோதும் குமரிமுனையில் அன்று சூரியன் உதித்தபோது அது சோழரின் புலிக்கொடிக்கு சாதகமாக இல்லை. ஸ்ரீவல்லபன் தன் அண்ணன் வீரகேரளனோ அல்லது தந்திரக்காரனான தன் மைத்துனன் சேனனோ உதவிக்கு வருவார்கள் என்று காத்திருக்கவில்லை. பாண்டியனின் மண்ணை மீட்க பாண்டியனின் வாழ்வொன்றே போதும் என்ற முழக்கத்துடன் அவன் ஏற்கனவே குறித்திருந்த அதே நாளில் தன் குறைந்த அளவு படைகளுடனும் பெரிய அளவு தைரியத்தோடும் களமிறங்கினான். சோழர்களின் காவல் குறைவாயிருந்த குமரிக்கோட்டையை நள்ளிரவில் தாக்கினான் ஸ்ரீவல்லபன். காற்றோடு காற்றாக ஊடுருவிய பாண்டிய வீரர்கள் சோழ காவலர்கள் கண் விழிப்பதற்குள் கோட்டை முகப்பை தகர்த்தனர். சூரியன் உதிக்கும்போது குமரியின் உச்சியில் மீன்கொடி பறந்தது. குமரியை வென்ற வேகத்தில் நாஞ்சில் நாட்டுக்குள் புகுந்தான் வல்லபன். அங்கே இருந்த சோழப்படையினர் திகைத்துப் போனார்கள். ஸ்ரீவல்லபனின் குதிரைப்படை மின்னல் வேகத்தில் ஊடுருவியது. அவனது வாழ்வீச்சுக்கு முன்னால் சோழ வீரர்களின் கேடயங்கள் சிதறின. மாலைக்குள் நாஞ்சில் நாடு பாண்டியர் வசமானது. மிகப்பெரிய சவாலாக இருந்தது நெல்வேலி கோட்டைதான். ஆனால் ஸ்ரீவல்லபன் அங்கே ஒரு தந்திரத்தை கையாண்டான். வெளியிலிருந்து தாக்குவது போல பாவனை செய்து ரகசிய வழி உள்ளே புகுந்து திடீர் தாக்குதல் நடத்த சோழ வீரர்கள் நிலைகுலைந்தனர். 3 நாட்களில் தென்பாண்டி நாடு மீட்கப்பட்டது. ஸ்ரீவல்லபனின் இந்த துணிச்சல் தமிழகத்தையே அதிர வைத்தது. 3 கோட்டைகளின் சிற்றரசர்களும் ஸ்ரீவல்லபனுக்கு ஆதரவளிக்கும் வண்ணம் சோழப்படையினருடன் இணைந்து போரிடாமல் விலகிவிட்டதால் சோழப்படையினர் மட்டுமே ஸ்ரீவல்லபனோடு மோதினர். பாண்டிய நாட்டின் தென்கோடியான இம்மூன்று இடங்களிலும் மிக குறைந்த வீரர்களே சோழ காவல் படையில் இருந்ததால் 3 நாட்களில் 3 முக்கிய நகரங்களும் கோட்டைகளும் ஸ்ரீவல்லபன் வசம் எளிதாக வந்திருந்தன.
நெல்வேலியை வென்ற பிறகு ஸ்ரீவல்லபன் தன் அண்ணன் வீரகேரளனுக்கும் சேனனுக்கும் தூது அனுப்பினான். வருகிறோம் வரவில்லை என்ற பதிலை நேரடியாக அனுப்பாமல் இருவரும் மௌனம் சாதித்தனர். காரணம் செண்பகமித்ரா. வீரகேரளன் தன் தம்பி தன் திட்டத்தை அவளிடம் அம்பலப்படுத்திய கோபத்திலும், சேனன் நான் சொல்லியும் தங்கையை மணக்க சம்மதிக்கவில்லையே எனும் கோபத்திலும் படைகள் அனுப்பாமல் கள்ள மௌனம் சாதித்தனர். உதவி மறுக்கப்பட்ட நிலையிலும் ஸ்ரீவல்லபன் அஞ்சவில்லை. துரோகிகள் முதுகுக்கு பின்னால் இருக்கட்டும், எதிரிகள் முன்னால் இருக்கட்டும், நான் என் நிலத்தை மீட்காமல் திரும்ப மாட்டேன் என்று சபதம் எடுத்தான். அவன் தன் எஞ்சிய படைகளுடன் வைப்பாற்றின் தென்கரைக்கு வந்து சேர்ந்தான். அங்கே முகாம் அமைத்து சோழர்களின் வருகைக்காக காத்திருந்தான். மதுரை கோட்டையில் இருந்த உத்தமனும் சுந்தரனும் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். ஸ்ரீவல்லபனின் வேகம் அவர்களை பிரமிக்க வைத்தது. உத்தமா, அவன் சாதாரணமானவன் அல்ல. 3 நாட்களில் தெற்கை மீட்டுவிட்டான். இப்போது வைப்பாற்றின் கரையில் நிற்கிறான். நாம் இப்போதே அவனை தடுத்தாக வேண்டும் என்றான் உத்தமன். அவனது குரலில் பழைய வேகமில்லை, ஆனால் ஒரு வீரனுக்கு உரிய எச்சரிக்கை இருந்தது. சுந்தரன் கவலையோடு சொன்னான், சித்தப்பா, நம்மிடம் இருப்பது சொற்ப படைகளே. சோழ பெரும்படை வடக்கே இருக்கிறது. தாத்தாவிடம் உடனடியாக உதவி கோர வேண்டும் என்றான். உத்தமன் உடனடியாக தன் தந்தை பராந்தகர் சோழருக்கு ஒரு அவசர ஓலையை எழுதினான். தந்தையே, தென்பாண்டி நாட்டில் பெரும் நெருப்பு மூண்டுள்ளது. ஸ்ரீவல்லபன் மின்னல் வேகத்தில் எல்லைகளை மீட்டு வருகிறான். வீரகேரளனும் சேனனும் உதவாவிட்டாலும் அவன் தனி ஒருவனாக சாதித்து விட்டான். நாங்கள் இருக்கும் குறைந்த படைகளுடன் வைப்பாற்றின் வடகரையில் முகாம் அமைக்கிறோம். உடனடியாக 10,000 வீரர்களை அனுப்பி வையுங்கள். தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் பாண்டிய நாடு நம் கையை விட்டு போகும் என்று எச்சரித்து ஓலை அனுப்பியிருந்தான். ஓலையை ஒற்றனிடம் கொடுத்து உத்தமனும் சுந்தரனும் தங்களது சிறிய படையுடன் வைப்பாற்றின் வடகரையை நோக்கி கிளம்பினர்.
வைப்பாறு இரண்டு நாடுகளின் தற்போதைய எல்லைக்கோடு. அதன் தென்கரையில் ஸ்ரீவல்லபனின் மீன்கொடி கம்பீரமாக பறந்தது. வடகரையில் உத்தமனின் புலிக்கொடி மெல்ல அசையத் தொடங்கியது. நடுவே ஓடும் வைப்பாற்றின் நீர் சலசலவென ஓடிக்கொண்டிருக்க இருபுறமும் போர் மேகங்கள் சூழ்ந்தன. ஸ்ரீவல்லபன் தன் குதிரை மீது அமர்ந்து வடகரையை பார்த்தான். அங்கே உத்தமனின் முகாம்கள் அமைவதைக் கண்டான். உத்தமா, நீ ஒரு சிறந்த வீரன். ஆனால் உன் காதலி உன்னை சந்தேகப்பட்ட அன்றே உன் வீரம் பாதியாக குறைந்து விட்டது. அது எனக்கு நன்கு தெரியும். செண்பகாவிடம் சத்தியம் செய்திருக்கிறேன். நீ, நான், என் அண்ணன், உன்மேல் ஆசைப்படும் இந்த 3 பேரில் ஒருவர்தான் உயிரோடு எஞ்சியிருப்போம். அவர்களை நீ மணந்து கொள்ள வேண்டும் என்று. வா, அந்த சத்தியத்தினை நாளை நிறைவேற்றுவோம். நாளை நீயோ நானோ ஒருவர்தான் வெல்வோம். நீ தோற்றால் நான் வெல்வேன். ஆனால் நீ எனக்காக தோற்கப் போவதில்லை, உன் காதலி இழைத்த அநீதிக்காக தோற்கப் போகிறாய் என்று தனக்குள் நினைத்துக் கொண்டான் ஸ்ரீவல்லபன்.
மறுபுறம் உத்தமன் ஸ்ரீவல்லபனின் கம்பீரத்தைக் கண்டு வியந்தான். இவன்தான் இத்தனை காலம் ஒழிந்திருந்த அந்த நிழல் வீரனா? இந்த வீரத்துக்காகத்தான் இவனை விட 10 ஆண்டுகள் மூத்தவர்களான வீரகேரளனும் சுந்தரகேரளனும் பணிந்து நடக்கிறார்களா? செண்பகா தமிழகம் வந்தது இவனை மணக்கத்தானா? நான் அந்த அபலை பெண்ணின் வாழ்வில் நுழையாமல் இருந்திருந்தால் இந்நேரம் இருவரும் மணந்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? இவன் காட்டும் இந்த வீரம் போலவே இவன் காதலும் செண்பகாவை கரைத்திருக்கும். ச்சே, என் வீரத்தை புரிந்து கொள்ளாத செண்பகா குறித்து இன்னமும் இந்த பாழாய்ப்போன மனம் நினைத்து துடிக்கிறதே என்று புன்னகைத்துக் கொண்டான். நாளைய போரில் இவனை வீழ்த்துவது எளிதல்ல என்று உணர்ந்தே இருந்தான் உத்தமசீலன். கொங்கு கோட்டையில் இந்த செய்திகள் வந்து சேர்ந்தன. ஸ்ரீவல்லபனின் வெற்றி செய்தி கேட்டதும் செண்பகமித்ராவின் இதயம் படபடத்தது. அவள் அருகில் இருந்த சிறுவன் நாராயணன், செண்பகா, சித்தப்பா வென்றுவிட்டார். அவர் உன்னை கூட்டிச் செல்ல வருவார். ஆனால் உத்தமன் மாமா வடகரையில் நிற்கிறாரே, இப்போது என்ன வடக்கும்? இருவரும் நேருக்கு நேர் மோதினால் ஐயோ, நினைத்துப் பார்க்கவே அச்சமாக இருக்கிறதே செண்பகா என்று கவலையோடு கேட்டான். செண்பகா நாராயணனை அணைத்துக் கொண்டாள். இது வெறும் போர் அல்ல நாராயணா, இது 3 ஆண்களின் காதலுக்கும் வீரத்திற்கும் நடக்கும் பரீட்சை. இதில் யார் வீழ்ந்தாலும் பலியாகப் போவது என் இதயம்தான் என்றாள் வருத்தத்தோடு. வைப்பாற்றின் இரு கரைகளிலும் தீப்பண்டங்கள் எரிந்தன. இருபுறமும் போர் முரசுகள் முழங்கத் தொடங்கின. 10,000 சோழ வீரர்கள் வருவதற்கு முன்னால் ஸ்ரீவல்லபன் ஆற்றைக் கடந்து தாக்கத் திட்டமிட்டான். உத்தமனோ கூடுதல் படை வரும் வரை ஆற்றை தாண்ட விடாமல் தடுத்து நிறுத்த வியூகம் அமைத்தான்.
தமிழக வரலாற்றின் ஒரு பெரும் திருப்பம் அந்த ஆற்றின் கரையில் அரங்கேறக் காத்திருந்தது. ஒரு பெண்ணின் காதல், ஒரு சிறுவனின் அன்பு, ஒரு வீரனின் தியாகம், இன்னொரு வீரனின் வெற்றி வேட்கை, இவை அனைத்தும் வைப்பாற்றின் ரத்தம் சிவந்த நீரில் சங்கமிக்கப் போகின்றன. சோழ பேரரசின் தலைநகர் தஞ்சை அன்று பதற்றத்தின் பிடியில் சிக்கியிருந்தது. வடக்கே ராஷ்டிரகூடர்களின் அச்சுறுத்தல் ஒரு பூதத்தைப் போல வளர்ந்து நிற்க, தெற்கே பாண்டிய நாட்டில் ஸ்ரீவல்லபனின் மின்னல் வேகத் தாக்குதல் சோழ அதிகாரத்தின் அஸ்திவாரத்தையே ஆட்டியிருந்தது. தஞ்சை பெரிய அரண்மனையின் அந்தரங்க சபையில் பேரரசர் பராந்தகச் சோழர் கவலையுடன் அமர்ந்திருந்தார். அவருக்கு இருபுறமும் சோழகுலத்தின் அறிவுக்கண்ணான அனிருத்த பிரம்மராயரும் வீரத்தின் மறு உருவான அனுபமாவும் நின்றிருந்தனர். உத்தமன் அனுத்திய ஓலை அவர்கள் முன்னால் கிடந்தது. அனுபமா ஆவேசமாக பேசினாள். தந்தையே, தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் என் தம்பி உத்தமனின் உயிருக்கு ஆபத்து. ஸ்ரீவல்லபன் சாதாரணமானவன் அல்ல. அவன் 3 நாட்களில் தெற்கை விழுங்கியிருக்கிறான் என்றால் அவன் வேகம் எத்தகையது என்று பாருங்கள். உடனடியாக 10,000 வீரர்களை தெற்கே அனுப்ப உத்தரவிடுங்கள் என்றாள்.
அனிருத்தர் உடனே, இளவரசி, உணர்ச்சி வசப்படாதீர்கள். ராஜதந்திரம் என்பது இதயத்தால் செய்யப்படுவதல்ல, அறிவால் செய்யப்படுவது. சோழ படைகளின் முக்கால்வாசி பகுதி வடக்கே நிலை கொண்டுள்ளது. அங்கே ஒரு சிறு ஓட்டை விழுந்தாலும் ராஷ்டிரகூடர்கள் தஞ்சை வரை வந்துவிடுவார்கள் என்றார் நிதானமாக. அதற்காக பாண்டிய நாட்டை இழக்கச் சொல்கிறீர்களா பிரம்மராயரே? என் தம்பி உத்தமனும் மருமகன் சுந்தரனும் வெறும் 1000 வீரர்களுடன் அங்கே மடிவதை பார்த்துக் கொண்டிருப்பதா சோழ தர்மம்? பாண்டிய நாடு என்பது நாம் ஆக்கிரமித்த பகுதி அனுபமா. ஆனால் வடக்கு என்பது நம் சொந்த மண். சொந்த மண்ணை பலி கொடுத்துவிட்டு ஆக்கிரமித்த நிலத்தை தக்க வைக்க பார்ப்பது தற்கொலைக்கு சமம். நாம் நம் வீரர்களை பிரித்தால் இரண்டு இடங்களிலும் தோற்போம் என்று சூழலை விளக்கினார் அனிருத்தர். இந்த வாக்குவாதம் மணி நேரங்களாக நீடித்தது. அனுபமா தன் தம்பியின் உயிருக்காக போராடினாள். அனிருத்தர் சோழ பேரரசின் இருப்புக்காக போராடினார். இறுதியில் பராந்தகர் மெல்ல எழுந்தார். பராந்தகர் பேச ஆரம்பித்தார். அனுபமா, பிரம்மராயர் சொல்வதில் நியாயம் இருக்கிறது. ஆனால் ஒரு தந்தையாக என் வாரிசுகளை பலி கொடுக்கவும் என்னால் முடியாது. என்னிடம் இப்போது மிஞ்சியிருப்பது அரண்மனை பாதுகாப்பிற்காக இருக்கும் இந்த 1000 வீரர்கள் மட்டும்தான். இவர்களை அழைத்துக் கொண்டு நீ செல். இதுதான் என்னால் முடிந்த கடைசி உதவி. அனுபமா அதிர்ச்சியில் உறைந்தாள். 10,000 வீரர்கள் கேட்ட இடத்தில் வெறும் 1000 வீரர்கள். ஆனால் விவாதிப்பதில் நேரமில்லை என்பதை உணர்ந்து அந்த 1000 வீரர்களுடன் புயலென தெற்கே புறப்பட்டாள்.